அனைவருக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். வணக்கம் friends, welcome to my channel. இன்றைய தைப்பூச திருநாளில் நாம் அனைவருமே வேல் வைத்து, வேல் இல்லாவிட்டால் முருகப்பெருமான் படத்தை வைத்து சுற்றி இப்படி ஆறு அகல் விளக்கு ஏற்றி வழிபடுவது அந்த முருகனை நம் வீட்டிற்கு அழைத்து வருவதாகும். நம் வீட்டில் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் தீர்ந்து விடுவதோடு ஒரு மனநிறைவான வாழ்க்கை அமையும். இந்த தைப்பூச திருநாளில் ஆறு அகல் விளக்கு நெய் விளக்கு ஏற்றி நாம் அனைவரும் முருகப்பெருமானை வீட்டிற்குள் வரவழைத்துக் கொள்வோம். முருகப்பெருமான் நாம் வேண்டும் வரத்தை உடனே அருள் புரிபவராக இருப்பதால் நாம் இன்றைய தைப்பூச நாளில், அதுவும் நமக்கு செவ்வாய்க்கிழமை வருவதால், இன்று அனைவருமே இப்படி ஒரு முருகப்பெருமான் படத்தை வைத்து வழிபடுவது மிக சிறப்பாகும். நம் வீட்டில் வேல் இருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்து இவ்வாறு விளக்கேற்றி வழிபடலாம். இது மிகச்சிறந்த பலனாக கூறப்படுகிறது. Thank you friends.